ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம இந்த vlogல என்ன பார்க்க போகிறோன்னா, ஈத் ஸ்பெஷலாக நம்ம என்ன பண்ணோம், பிரியாணி பண்ணோம் வீட்டில். ஃபஸ்ட்டு ஒரு குக்கர் எடுத்துக்கிட்டு எண்ணெய் சேர்த்துக்கிட்டு கிராம்பு, ஏலக்காய், பட்டை மூணுத்தையும் போட்டு அப்புறம் வெங்காயம் ஆட் பண்ணிக்கணும். அது வதங்குற வரைக்கும் நம்ம வதக்கிட்டே இருக்கணும். கொஞ்ச நேரம் மூடி போட்டு வச்சிடுங்க. அது வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து 2 கிலோ அளவுக்கு பிரியாணி பண்ணுறோம் இன்றைக்கி. அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் சேர்த்துக்கிறோம், நீங்களும் சேர்த்துக்கோங்க. நாங்கள் மட்டன் பிரியாணி தான் செய்கிறோம் இன்றைக்கி. இது கூட நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம் தேவையான அளவு. சேர்த்துட்டு நம்ம வதக்கி விட்டுக்கலாம். கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுட்டே இருக்கலாம். இப்போ ஓரளவு கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியை சேர்த்துட்டு இன்னும் வதக்கிக்கலாம் நம்ம. இது கூட நம்ம பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு தடவை வதக்கிக்கலாம். நம்ம சைடில் வந்து கத்திரிக்காய் பச்சடியும் செய்கிறோம். அதுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிட்டு வெங்காயம் அது போட்டு ஒரு தடவை வதக்கிக்கலாம். நம்ம இந்த பிரியாணிக்கு வந்து இப்போ மசாலா ஆட் பண்ணிக்கலாம். மிளகாய் தூள் ஆட் பண்ணியிருக்கோம். நம்ம இப்போ சேர்த்துக்கிட்டது வந்து காஷ்மீரி மிளகாய் தூளும் நார்மல் மிளகாய் தூளும் சேர்த்துக்கிறோம் ஒரு ஒரு டீஸ்பூன். அப்புறமா இப்போ மட்டன் சேர்த்துக்க போகிறோம். மட்டன் போட்டு நம்ம ஒரு தடவை வதக்கி விட்டுக்கலாம், எல்லாத்தையும் மிக்ஸ் ஆகிற மாதிரி. இந்த மாதிரி ஃபுல்லாக மிக்ஸ் ஆகிருக்கணும். அப்புறமா நமக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம மூடி போட்டு கொஞ்ச நேரம் வேக வைக்கலாம். தயிர் ஒரு கப் சேர்த்துக்கிறோம் நாங்கள். ரெண்டு அதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கரம் மசாலா சேர்த்துக்கோங்க ஒரு டீஸ்பூன். பிரியாணி பவுடரும் நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். உங்கள் தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த மாதிரி கொதி வந்தோடனே நம்ம கொத்தமல்லி தழை போடலாம்.
போட்டுட்டு நம்ம ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த எண்ணெய் பிரிஞ்சு வர ஸ்டேஜில் வந்து கறிக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றிட்டு குக்கர் மூடியை போட்டு விசில் விடலாம். 4 விசில் விடணும். இப்போ வந்து நம்ம கறி ஓரளவுக்கு வெந்துடுச்சு. வேறு பாத்திரத்தில் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம வேறு பாத்திரத்தில் வச்சுட்டோம். அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றிக்கலாம்.
அந்த மாதிரி அளந்துட்டு.
அரிசிக்கு தகுந்த மாதிரி நம்ம அளந்து தண்ணி ஊற்றிக்கணும். தண்ணி ஊற்றிட்டு நம்ம ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். அதை போட்டு மூடி போட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டுடலாம். இந்த மாதிரி கொதி வந்ததுக்கப்புறமா அரிசியை வந்து தண்ணி வடிகட்டி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து பாஸ்மதி ரைஸ் சேர்த்துக்கிறோம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டதுக்கப்புறம் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டு மூடி போட்டு மூடிக்கலாம், அது கொதி வர வரைக்கும். இப்போ நமக்கு கொதி வந்துடுச்சு. இன்னொரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அரிசி உடையாமல் கலந்து விட்டுக்கோங்க. திருப்பி மூடி போட்டு மூடிடலாம். கொஞ்ச நேரம் கழித்து ஓப்பன் பண்ணலாம். இப்போ ஓரளவுக்கு புழுங்கிடுச்சு. ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா கொஞ்ச நேரம் மூடி போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறமா கலர் சேர்த்துக்கலாம். நம்ம ஆரஞ்சு கலர் சேர்த்துக்கிறோம். மேலே வந்து கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். இப்போ ஃபைனலாக இப்படி தான் இருக்கும் பார்க்க. நெய் ஊற்றிக்கலாம்.
கொஞ்ச நேரம் மூடி போட்டு தம் போட்டுடலாம். தம் போட்டுட்டு லாஸ்ட்டாக இறக்க பார்த்து முந்திரி ஆட் பண்ணிவிட்டு
அவ்வளோதான் பிரியாணி.
அவ்வளோதான், நம்மளோட ஈத் பிரியாணி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வாங்க நம்ம கத்திரிக்காய் பச்சடி செய்ய போகிறோம். ஆல்ரெடி விலாகில் போட்டிருப்போம். இது ஈத் ஸ்பெஷல். நம்ம ஒரு வாணல் எடுத்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய் சேர்த்துருப்போம். அது கூட வெங்காயமும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
நல்லா
நம்ம இப்போ வந்து நல்லெண்ணெய் ஆட் பண்ணியிருக்கோம் இது செய்கிறதுக்கு. வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம்.
சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு.
வதக்கி விட்டுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு உங்கள் தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கலாம்.
மஞ்சள்
எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு ஒரு தடவை வதக்கி விட்டுக்கலாம்.
மஞ்சள் மிளகாய்
மிளகாத்தூள்
ஒரு டேபிள் ஸ்பூன், மல்லி.
1 டேபிள் ஸ்பூன், மல்லித்தூள் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கத்திரிக்காய் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு இன்னொரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
நல்லா வதக்கி விட்டுக்கோங்க.
நல்லா வதங்கணும்.
கரம் மசாலா
கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. கத்திரிக்காய் சேர்த்துக்கிட்டதுக்கப்புறம்
நல்லா மிக்ஸ் பண்ணி
மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க நல்லா.
இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணியாச்சு.
இப்போ ஓரளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோம்.
பேரிச்சம்பழம் சேர்த்துக்கலாம்.
பேச்சம்பழம் சேர்த்துக்கலாம், அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.
ஒரு 4 பேரிச்சம்பழம் இந்த மாதிரி பிரித்து போட்டு
4 பேச்சம்பழம் நாங்கள் சேர்த்துக்கிறோம். நல்லா பிச்சி போட்டு சேர்த்துக்கோங்க.
மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
சேர்த்துட்டு ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஓரளவுக்கு வதக்கியாச்சு.
நார்த்தங்காய் ஊறுகாய்
நாத்தங்காய் ஊறுகாய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கழுவிட்டு சேர்த்துக்கோங்க.
கழுவிட்டு சேர்த்துக்கோங்க. மூடி போட்டு
மூடி போட்டு வேக வச்சிடுங்க. அப்புறமா புளி தண்ணி ஊற்றிக்கோங்க.
புதினா புதினா மல்லி போட்டு
புதினா மல்லியும் சேர்த்துட்டு ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி மூடி போட்டு வச்சிடுங்க.
இந்த அளவுக்கு வந்துடுச்சு.
இந்த அளவுக்கு வந்துருச்சு. லாஸ்ட்டாக புதினா மல்லி சேர்த்துட்டு இப்படி தான் இருக்கும் பார்க்க ஃபைனல்.
இப்படி தான்
இப்போ வந்து நம்ம கறி மிக்ஸ் பண்ணிக்கலாம் பொரிக்கிறதுக்காக ஃப்ரை.
ஏற்கனவே பிளாக்கில் போட்டாச்சு. இது நான்
இது ஏற்கனவே விலாகில் போட்டாச்சு.
ஈது தேவை ஈத்தோட செய்யறதுனால போடுறோம். இப்போ வந்து மிளகாய்த்தூள் கறியை கழுவிட்டு
இது வந்து நாங்கள் இப்போது பிரியாணிக்காக செய்கிறோம்.
மிளகாய்த்தூள்
இப்போ கறியை கழுவிட்டு மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், நமக்கு ஃப்ரை மிக்ஸ் அதெல்லாம் சேர்த்துட்டு பொரிச்சிடலாம்.
ம்.
ஆல்ரெடி எப்போ போட்டுக்கிறோம். நாங்கள் பேக்கில் பாருங்கள், நாங்கள் சிக்கன் பொரிக்கிறதும்.
நம்ம இந்த வீடியோ ஆல்ரெடி போட்டிருப்போம். இதோட ரெசிபி பார்க்கலன்னா போய் அதை பார்த்துக்கோங்க. நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். அவ்வளோதான், நம்மளோட சிக்கன் 65 ரெடி.
அடுத்து
நம்ம கத்திரிக்காய் பச்சடியும் ரெடி. இது கத்திரிக்காய் பச்சடி, சிக்கன் 65, வட்டலாப்பம், தயிர் பச்சடி, கடைசியாக நம்மளோட பிரியாணி. இதுதான் நாங்கள் ஈதுக்கு செஞ்ச ரெசிபீஸ்.
ட்ரை பண்ணுங்க.
ட்ரை பண்ணி பாருங்கள்.
Thank you.
Like, share, comment பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு ரெகுலராக வரும். இதோட இன்னொரு வீடியோவில் வந்து நாங்கள் சந்திக்கிறோம். பாய் பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.